தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்களின் தலையாட்டி பொம்மையாக tamilnadu மின்சார ஒழுங்குமுறை வாரியம் மாறியுள்ளதாகவும், அதன் விளைவாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாயை மின் கட்டணமாக தமிழ்நாட்டு மக்கள் மீது திமுக அரசு சுமத்தியிருப்பதாக tamilnadu மின்துறை பொறியாளர் சங்கம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. பொதுவாக தமிழகத்தில் இரண்டு கோடியே தொன்னூற்றாறு லட்சம் மின் இணைப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த இணைப்புகளுக்கு தேவையான அனைத்து மின்சாரம் பெருமளவு தனியாரிடமிருந்துதான் பெறப்படுகிறது. அதுவும் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் தமிழ்நாட்டில் நிலவுவதாக கூறப்படுகிறது. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்களுக்கு நிலம், பணம், மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான நிலக்கரி உள்ளிட்ட மூலப்பொருட்களை வழங்கி தனியார் மின் உற்பத்தியை தமிழ்நாட்டு மின் வாரியமே சோறு போட்டு கால் மேல் கால் போட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றனர் தனியார் நிறுவனத்தினர். இப்படி அனைத்தும் கொடுத்து வளர்த்துவிட்டு காசு பார்த்தால் யார்தான் வேண்டாம் என சொல்வார்கள். தமிழக அரசால் வளர்த்தெடுக்கப்பட்டது பல்வேறு தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள். இதனிடையே அந்நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் மின்சாரம் தமிழக மின் வாரியத்திற்கு மட்டுமே வழங்க வேண்டும் என அப்போது ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. அதேபோல தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் மின்சாரத்தை தமிழக மின்சார வாரியம் கொள்முதல் செய்தாலும் இல்லாவிட்டாலும் தனியார் நிறுவனங்களுக்கான மின் உற்பத்தி கட்டணத்தை மாதா மாதம் செலுத்திவிட வேண்டுமென ஒப்பந்தம் உள்ளது. அந்த வரிசையில் தன் சுயலாபத்துக்காக தமிழக அரசின் முகத்தில் மிளகாய் பொடி தூவி கனக்கச்சிதமாக காயை நகர்த்தியுள்ளது தூத்துக்குடியைச் சேர்ந்த தனியார் மின் உற்பத்தி நிறுவனம். அந்த நிறுவனம் செய்துள்ள தில்லுமுள்ளுவால் தற்போது மக்கள் தலை மீது சுமை விழுந்துள்ளது. அந்த நிறுவனம் தமிழக அரசை கிட்டத்தட்ட கொலு பொம்மையாகவே மாற்றிவிட்டது. ஒப்பந்தம் போடப்பட்டவை அனைத்தும் காற்றில் பறக்கவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இது தமிழக அரசுக்கு பேரிடியாக இருந்தாலும் அதனை ஈடுகட்ட மக்கள் தலையில் அத்தனை கோடி ரூபாயை சுமத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் தமிழக மின்சார ஒழுங்காற்று ஆணையம் தனியார் நிறுவனத்திற்கு நானூற்று பதினாறு கோடி ரூபாய் என்ற வகையில் மின்சாரத்தை வாங்க ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பதினோராயிரத்து இருநூற்று பனிரெண்டு கோடி ரூபாயை கட்டணமாக செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதன் மூலம் அந்த தனியார் நிறுவனத்திற்கு ஆண்டுக்கு ஆயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்றும், இந்த கட்டணம் முழுவதும் மக்களின் தலையில்தான் விழும் என்றும் tamilnadu மின்துறை பொறியாளர்கள் சங்கம் அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளது. இனி tamilnadu மின்சார ஒழுங்காற்று ஆணையம் சொந்தமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்தால் குறைந்த விலையில் மக்களுக்கு மின்சாரம் வழங்க முடியும். ஆனால் நாற்பது சதவீதம் அளவிற்கு மின்சாரத்தை தனியாரிடமிருந்து பெறுவதன் மூலம் தனியார் நிறுவனங்கள் கொள்ளை லாபம் ஈட்டும் நடவடிக்கைக்கு tamilnadu மின்சார ஒழுங்காற்று ஆணையம் உடந்தையாக உள்ளதாக அதிர்ச்சி தகவல் மக்களை கதிகலங்க வைத்துள்ளது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இதற்கெல்லாம் ஒரு முடிவு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.